Welcome to my channel online Astro Karur T V வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் eight zero seven two one two five six eight seven. Online Astro Karur T V வாழ்வின் வழிகாட்டி.
அவருடைய சகோதரர் திருப்பூர் பல்லடத்துலேருந்து வராங்க. தண்டபாணி அவர்கள் திரிகோண ஸ்தானங்களோட பலங்கள் என்ன, அதோட பயன்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி பேசுகிறாங்க. திரிகோணம் ஒன்று ஐந்து ஒன்பதை பற்றி அவர் பேச போகிறாரு. வாங்க வாங்க.
வணக்கம். தென்னாருடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஸ்ரீ லலிதாம்பிகை ஜோதிட ஆய்வகம் மற்றும் திருப்பூர் சகோதர சகோதரிகள் நடத்தும் மாதாந்திர கருத்தரங்கத்திற்கு பேச வாய்ப்பு வாய்ப்பளித்த பிரபஞ்சத்திற்கு பிரபஞ்சத்திற்கு நன்றி. நான் இப்பொழுது பேசப்போகின்ற தலைப்பு ஒன்று அஞ்சு ஒன்பது என்னும் தலைப்பில் பேச உள்ளேன். அதாவது விதி கதி மதி என்னும் தலைப்பில் விதி கதி மதி என்னும் தலைப்பில் பேச உள்ளேன். அதாவது விதி கதி மதி என்னும் கூறும் மூன்று ஜோதிட ரீதியாக லக்னம் என்பது விதியாக நமது தலையெழுத்தாக அமைகிறது. மதி என்பது நமது புத்தியாக ஐந்தாம் இடமாக உள்ளது. கதி என்பது அவற்றால் நாம் அடையும் பலனாக ஒன்பதாம் இடம் உள்ளது. வாழ்வில் விதி கதி மதி நன்கு அமைந்தவர்களுக்கு சகல வெற்றிகளும் கூடி வருகின்றன. சாதாரணமாக இருப்பவர்கள் கூட மிகப்பெரிய சாதனை மனிதராக மாறுவது இத்தகைய அமைப்பு. திரிகோணம் என்னும் இந்த மூன்று இடங்களில் கிரகங்கள் அமைந்தால் அதற்குரிய பலன்கள் எப்படி என்பது தற்போது பார்ப்போம். பொதுவாக ஜோதிட சாஸ்திரத்தில் வளர்பிறை வளர்பிறை சந்திரன், குரு, புதன், சுக்கிரன் ஆகியோர் சுபகிரகங்களாகவும், சூரியன், செவ்வாய் ஆகிய கிரகங்கள் அசுப கிரகங்களாகவும், சனி, ராகு, கேது ஆகியோர் குரூர கிரகங்களாகவும் சொல்லப்பட்டுகின்றன. ஆனால் இதை நாம் அப்படியே எடுத்துக்கொள்ளக்கூடாது. காரணம், ஒவ்வொரு லக்னத்திற்கும் சுபகிரகங்கள் அசுபகிரகங்கள் தனித்தனியாக உள்ளன. சுபகிரகம் நல்ல பலன்களை, அசுபகிரகம் கெட்ட பலன்களை செய்யும் என்ற விதி இருந்தாலும் ஒன்று ஐந்து ஒன்பது பாவங்களில் உள்ள கிரகங்கள் பொறுத்து பலன்கள் மாறுபடும். ஒருவருடைய ஒருவருடைய ஜாதகத்தில் ஒன்று அஞ்சு ஒன்பது பாவங்களில் ஆட்சி பெற்ற கிரகங்கள் இருந்தால் அரசு உயர் பதவியும் சொகுசான வாழ்க்கையும் அமையும். அதே ஒன்று அஞ்சு ஒன்பது இடங்களில் உச்சம் பெற்ற கிரகங்கள் இருந்தால் அரசனுக்கு இணையான வாழ்க்கை அமையும். அரசியலில் அழியா புகழும் கூடும்.
ஒன்று ஐந்து ஒன்பது இடங்களில் நட்பு சமம் என்னும் நிலையில் மூன்றிலும் கிரகங்கள் இருந்தால் நல்ல வாய்ப்புகள் தானாக வந்து உயர்வு தரும். முயற்சிக்கு உரிய பலன் கைமேல் கிடைக்கும். மேலும் ஒன்று அஞ்சு ஒம்பது இடங்களில் பகை நீச்சம் பெற்ற கிரகங்கள் இருந்தால் வாழ்க்கையே போராட்டமாக அமையும். கடின உழைப்பால் மட்டுமே தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள முடியும். ஒன்று அஞ்சு ஒன்பது இடங்களில் சுபகிரகங்கள் இருந்தால் வெற்றிகரமான வாழ்க்கை அமையும். நினைத்ததை எல்லாம் சாதிக்க முடியும். மேலும் ஒன்று அஞ்சு ஒம்பது இடங்களில் ராகு கேது சனி ஆகியோர் இருந்தால் தவறான வழிகளில் தங்கள் தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டியிருக்கும். எந்த கிரகமும் ஒன்று அஞ்சு ஒன்பதில் இல்லாமல் இருந்தால் உழைப்பிற்கு உரிய உயர்வு மட்டுமே வரும். லக்னத்தில் மட்டும், அதாவது ஒன்றில் மட்டும் கிரகங்கள் இருந்தால் சொந்த உழைப்பில் முன்னேற்றம், நண்பர்கள் மனைவி மூலம் உதவி பெற்று உயர்வு அடைவார்கள். அதே ஐந்தாம் இடத்தில் மட்டும் கிரகங்கள் இருந்தால் முன்னோர் சொத்துக்கள் முன்னோர் சொத்துக்கள் வாயிலாக தங்களின் குழந்தைகள் மூலமாகவும் அவர்களின் சுய புத்தியினாலும் உயர்வு அடைவார்கள். ஒன்பதாம் இடத்தில் மட்டும் கிரகங்கள் இருந்தால் சேவை செய்வதன் மூலமாகவும் தந்தை வழியாகவும் கடின உழைப்பால் உயர்வு காண முடியும். ஒன்று ஐந்து ஒன்பது இடங்களில் சூரியன் நின்றிருந்தால் அரசு வகையிலும் அரசியல் பொது காரியங்கள் விசுவாசமான நம் நபர்கள் மூலம் ஆதாயம் உயர்வு கிடைக்கும். ஒன்று அஞ்சு ஒன்பது இடங்களில் சந்திரன் நின்று இருந்தால் தாய் வழியில் சொத்துக்கள், பெண்கள் வழியில் வருமானம், தன் சுய உழை உயப்பால் உழைப்பால் உயர்வு தரும். ஒன்று அஞ்சு ஒன்பது இடங்களில் செவ்வாய் இருந்தால் அரசு வகையில் ஆதாயம், பூமி யோகம், முயற்சிக்கு தகுந்த பலன்கள் கிடைக்கும். புதன் ஒன்று அஞ்சு ஒன்பதில் இருந்தால் தொழிலில் வெற்றி கிடைக்கும். கணக்கு எழுத்து வேலைகள் மூலம் ஆதாயம் வரும். குரு ஒன்று அஞ்சு ஒன்பதில் இருந்தால் கோயில் பொது சேவை, வங்கி மூலம் ஆதாயம், ஃபைனான்ஸ், முன்னோர் சொத்துக்கள் மூலம் சுகமான வாழ்க்கை அமையும். சுக்கிரன் ஒன்று அஞ்சு ஒன்பதில் இருந்தால் கலைகளில் வருமானம், புகழ், பெண்கள் மூலம் ஆதாயம், திடீர் லாட்ரி திடீர் லாட்ரி யோகம், எதிர்பாராத அதிர்ஷ்டம், பிறரது பணம் வந்து உயர்வு தரும். சனி பகவான் ஒன்று அஞ்சு ஒன்பதில் இருந்தால் வாழ்க்கையே பலவிதமான போராட்டங்கள் நிறைந்ததாக இருக்கும். எதுவும் அவ்வளவு எளிதாக அமையாது. நினைப்பது எதுவும் நடக்காமல் போனாலும் நடப்பது யாவும் நன்மைக்கே அமையும்.
ராகு கேதுக்கள் ஒன்று அஞ்சு ஒன்பதில் இருந்தால் திடீரென முன்னேற்றம் அடைவார்கள். இன்றை பொறுத்தவரையில் காலையிலிருந்து நிறைய ஜாம்பவான்கள் பேசியுள்ளார்கள். இனி அடுத்து பேசக்கூடிய ஜாம்பவானுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். மேலும் இன்று பொதுவாக குழந்தை பற்றி அனைவரும் பேசினார்கள். குழந்தை தாமதம், திருமண தாமதம் பற்றி. இருந்தாலும் இதில் ஒரு ஜோதிட கருத்துக்களை நான் பகிர விரும்புகிறேன். எளிதாக பயன் தரக்கூடிய ஒரு ஜோதிட விதிகள் கண்டுபிடிக்கிற மாதிரி ஒன்று சொல்கிறேன். அதாவது அரசு வேலை யாருக்கு கிடைக்கும் அப்படி என்று பார்க்கும்போது சூரியன் மேஷம் மற்றும் கும்பம், சிம்மம் மற்றும் துலாம் இவற்றில் சூரியன் இருந்தால் எப்படியாவது அரசு வருமானம், அரசு வேலை, இல்லை குடும்பத்தில் யாருக்காவது அரசு மூலம் ஆதாயம் கண்டிப்பாக உண்டு. அதே சந்திரன் ரிஷபம் மற்றும் கடகம், விருச்சகம் மற்றும் மகரத்தில் இருந்தால் அந்த வீட்டில் கண்டிப்பாக வெளிநாட்டு யோகம் உண்டாகும். அடுத்தபடியாக செவ்வாய் மேசம், ரிஷபம், கடகம், துலாம், விருச்சகம் மற்றும் மகரத்தில் இருந்தால் சொத்து கண்டிப்பாக கிடைக்கும். வீடு நிலப்புலன்கள் கிடைக்க வாய்ப்புகள் உள்ளது. எப்பேர் எப்படி இருந்தாலும் அவர்களுக்கு சொத்து அமையும். அதே புதன் உபயராசியில் இருந்தால் கல்வி தடையுடன் பயின்று நல்ல வேலை கிடைக்க வாய்ப்பு உள்ளது. மேலும் குரு உபயராசியில் மற்றும் கடகம் மற்றும் மகரத்தில் இருந்தால் கண்டிப்பாக அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு. அதே சுக்கிரன் மேசம், ரிஷபம், மீனம், விருச்சிகம், துலாம், கன்னி இவற்றில் சுக்கிரன் இருந்தால் கண்டிப்பாக அவர்களுக்கு திருமணம் லேட்டாக செய்வது நல்லது. இருபத்தி ஏழு வயதுக்கு பின்னர் திருமணம் செய்வது சிறப்பு. இதற்கு முன் திருமணம் செய்தால் வாழ்க்கையில் பல போராட்டங்கள் சந்திப்பார்கள். அடுத்தபடியாக சனி பகவான் மகரம் மற்றும் கும்பம், கடகம் மற்றும் சிம்மம், மேஷம் மற்றும் துலாத்தில் சனி பகவான் இருந்தால் இவர்களுக்கு தொழில் முப்பத்தி நாலு வயதிற்கு பின்பு சிறப்பாக அமையும். அதுவரை ஜம்பிங் ஜாப் என்ற அளவுக்கு தொழிலில் போராட்டமாகவே இருக்கும். மற்ற கிரகங்கள் எல்லாமே ராகு கேதுகளுக்கு நிழல் கிரகம் என்பதால் ராகு சனியை போல செயல்படும், கேது செவ்வாய் போல செயல்படும் என்பதால் இவற்றுக்கெல்லாம் ஒரு இது. எனக்கு வாய்ப்பு கொடுத்த இந்த லலிதாம்பிகை ஜோதிட ஆய்வகம் மற்றும் திருப்பூர் சகோதர சகோதரி யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய சிறந்தாழ்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய cellphone number eight zero seven two three double one six one three. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக என்ன தகவல் வேண்டுமென்றாலும் என்னை அணுகலாம். உங்களுக்கு என்ன டவுட்டுகள் இருந்தாலும் என்னை என்னுடைய நம்பருக்கு அழைக்கலாம். மேலும் என்னுடைய உங்களுக்கு இந்த செல்ஃபோன் நம்பர், வண்டி நம்பர் இவற்றில் எல்லாமே நான் உங்களுக்கு ஜாதக பலன் சொல்லுவேன். பிரசன்னம் மூலம் உங்களுக்கு ஜாதகம் சொல்ல கண்டிப்பாக உங்களுக்கு நான் உதவுகிறேன். என்னை அணுகவும். என்னுடைய பெயர் தண்டபாணி, திருப்பூர். நன்றி, வணக்கம்.
சகோதரர் அவர்களுக்கு மிக்க நன்றி. அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒன்று ஐந்து ஒன்பது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் குழந்தை பாக்கியத்தை பற்றியும் மிக அருமையாக பேசினார். நட்சத்திரங்கள் தான் அவருக்கு மிக அருமையாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். சகோதரர் அவர்களுக்கு ஒரு சிறப்பு செய்யப்படுகிறது. திருப்பூர் சகோதரிகள் சார்பாக ஒரு சிறப்பு செய்யப்படுகிறது.
அரசாங்க வேலை கிடைக்குமா அப்படிங்கிறத பற்றி ரொம்ப நுணுக்கமான ஒரு செயல்களை சொன்னார். நான் சிறுவராக இருக்கும்போது ஐயா கிடைக்காம போயிட்டார். அரசாங்க வேலை வாங்கியிருக்கல இவர் கொடுத்த ஜாதகத்தில். ஸோ இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கிறவங்க அத்தனை பேர்த்துக்குமே ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான ஆசைகள், கனவுகள் இருக்கும். லலிதாம்பிகை ஜோதிட ஆய்வகம் மற்றும் திருப்பூர் சகோதரிகள் நடத்தக்கூடிய இந்த யூடியூப் சேனல் வாயிலாக ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு திறமை இருக்குது. ஸோ தண்டபாணி ஐயா அவர்கள் நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கேட்டுக்கலாம். எண்கள் வாயிலாகத்தான் இன்றைக்கி ப பல்வேறு விதமான சக்திகள் நடந்துட்டு இருக்குது. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு ஜோதிடத்தை தண்டபாணி ஐயா உங்களுக்கு கொடுப்பார் நம்பிக்கை. அவருக்கான நம்முடைய மரியாதை. நன்றி, வணக்கம்.